என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. இன்றைய காணொலியில ரெண்டு முக்கியமான செய்திகளை பத்தி விரிவா பார்க்க போறோம். முதல் செய்தி, நேற்று மாலை நம்முடைய இலாக்கா இல்லாத அமைச்சர் senthilbalaji அவர்கள் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. உங்களுக்கே நல்லா தெரியும், சட்டவிரோத பண பரிமாற்ற குற்றத்திற்காக அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டு விசாரணை கைதியாக சிறையில் இருக்கும் நம்முடைய இலாக்கா இல்லாத அமைச்சர் senthilbalaji அவர்கள் ரொம்ப நாளா ஜாமீனுக்காக நீதிமன்றத்துல போராடிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவர் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு போகும்போதெல்லாம் அமலாக்கத்துறை என்ன தெரியுமா சொல்லும், என்னதான் இவரு இலாக்கா இல்லாத அமைச்சரா இருந்தாலும் இவருக்கு அப்படின்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. ஒருவேளை நீதிமன்றம் இவருக்கு ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்புனா அந்த செல்வாக்கை பயன்படுத்தி சாட்சிகளை கலைச்சிருவாரு, அதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைப்பாங்க. நீதிமன்றமும் அமலாக்கத்துறையோட இந்த வாதத்தை எடுத்துக்கிட்டு அமைச்சர் senthilbalajiக்கு ஜாமீனை மறுத்துக்கிட்டே வருவாங்க. சோ தன்னுடைய விடுதலைக்கு ஜாமீனுக்கு ஒரே தடையாக இருக்கின்ற இந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து நேற்று மாலை அது தொடர்பான கடிதத்தை ஆளுநருக்கும் அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் அனுப்பி வச்சிருக்கிறாரு நம்முடைய இலாக்கா இல்லாத அமைச்சரான senthilbalaji அவர்கள். சரிப்பா, இதுக்கு அப்புறமாவது நம்முடைய அமைச்சர், மன்னிக்கணும், முன்னாள் அமைச்சர் senthilbalajiக்கு ஜாமீன் கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பில்லை ராஜா. அதற்கான வாய்ப்பு 90 விழுக்காடு இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும் senthilbalaji வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் பாஜகவோட திட்டமே. ஏன் தெரியுமா? ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி senthilbalaji வெளியே வந்துட்டா அது கொங்கு மண்டலத்துல பாஜகவிற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அவங்களுடைய வாக்கு விழுக்காட்டிற்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம senthilbalaji உருவாக்கி வச்சிருக்கிற நெட்வொர்க்கை பயன்படுத்தி தேர்தல் நேரத்துல மக்களுக்கு ரொம்ப சுலபமா பணப்பட்டுவாடா செய்ய முடியும். சோ senthilbalaji உருவாக்கி வச்சிருக்கிற அந்த நெட்வொர்க்கை வேலை செய்ய விடக்கூடாது, தங்களுடைய வாக்கு விழுக்காட்டிற்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னா அதுக்கு senthilbalaji தேர்தல் முடிகிற வரைக்கும் வெளியே வரவே கூடாது அப்படிங்கிறது தான் பாஜகவோட திட்டமே. இந்த திட்டத்திற்காக தங்களுடைய கைப்பாவையான ஈடிய அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முட்டுக்கட்டைகளையும் போட்டு செந்தில் பாலாஜியோட ஜாமீனை தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் முடிகிற வரைக்கும் செந்தில் பாலாஜியும் வெளியே வரவே மாட்டாரு. தெளிவா புரிஞ்சதா?
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
அடுத்த முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஆண்டிற்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரை நேற்றைக்கு ஆளுநர் rnravi அவர்கள் தன்னுடைய உரையை வாசித்து தொடங்கி வைத்தார்.
தமிழக சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்டா.
மன்னிக்கணும், நேற்றைக்கு தான் ஆளுநர் rnravi அவர்கள் தன்னுடைய உரையை படிக்கவே இல்லையே. அவருக்கு பதிலா அந்த உரைய நம்முடைய சபாநாயகர் அப்பாவு தான் தமிழ்ல வாசிச்சாரு. இப்ப எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இது எல்லாமே எதர்ச்சியா நடக்குதா இல்லனா திமுகவும் ஆளுநர் rnraviயும் முன்கூட்டியே பேசி வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்களா? அதாவது நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வலிக்கிற மாதிரி நடி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை ஏமாத்தலாம் அப்படின்னு முன்கூட்டியே பேசி வச்சுக்கிட்டு நம்ம முன்னாடி நாடகம் ஆடுறாங்களா அப்படின்னு கேட்கிறேன். நேற்றைக்கு சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வை எல்லாம் கொஞ்சம் கவனிக்கணுமே. ஆளுங்கட்சியான திமுக ஊத, அதுக்கு ஆளுநர் ரவி ஆட, அடடா ஒரே கூத்தா இருந்துச்சு.
என் ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
கிளாம்பாக்கம் பிரச்சனைய பத்தி நாம எல்லாரும் தீவிரமா பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? நம்முடைய கவனத்தை எல்லாம் ஆளுநர் rnravi பக்கம் திருப்பி விட்டுட்டு கிளாம்பாக்கம் பத்தின செய்திகளையே மூடி மறைச்சிருச்சு இந்த திமுக அரசு. அதனால தான் கேட்கிறேன், நேற்றைக்கு சட்டமன்றத்தில் நடந்தது எல்லாம் இயல்பா நடந்த நிகழ்வா இல்லனா இந்த பாஜகவை சேர்ந்த ஆளுநர் rnraviயும் திமுகவும் முன்கூட்டியே பேசி வச்சுக்கிட்டு செஞ்ச கூட்டு களவாணித்தனமா?
களவாணி பயலுகளா.
என்ன ரொம்ப ஓவர் கற்பனையா இருக்கு தம்பி அப்படிங்கிறீங்களா? சரி, நான் சொல்ற சில விஷயங்களை தெளிவா உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே வாங்க. அப்போ உங்களுக்கே நல்லா தெரியும் இதெல்லாம் இயல்பா நடந்த நிகழ்வா இல்லனா முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட நாடகமா அப்படின்னு. இப்ப ஆளுநர் rnravi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா வந்து 3 வருஷமாச்சு.
கடந்த 2021 செப்டம்பர் மாசம்தான் அவர் தமிழ்நாட்டுக்கு ஆளுநரா வராரு. இத்தனை ஆண்டுகள்ல எத்தனையோ சட்டமன்ற கூட்டத்தொடர அறிக்கை வாசிச்சு தொடங்கி வச்சிருக்கிறாரு. அப்ப அவருக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மரபு என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். எப்பவுமே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும். அதன் பிறகு சட்டமன்ற நிகழ்வுகள், இறுதியா தான் இந்திய தேசிய கீதம் இசைக்கப்படும். இதுதான் தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மரபு. இப்படித்தான் கடந்த 70 ஆண்டுகளாக தமிழ்நாடு சட்டமன்றமும் இயங்கிட்டு இருக்கு. ஆனா இப்ப மட்டும் இயல்புக்கு மாறா ஆளுநர் rnravi என்ன கேட்கிறாரு? எனக்கு என்னுடைய உரைக்கு முன்னாடியும் இந்திய தேசிய கீதம் இசைக்கப்படணும், நான் அறிக்கையை வாசிச்சு முடிச்ச உடனேயும் இந்திய தேசிய கீதம் இசைக்கப்படணும், ஆக மொத்தம் 2 முறை எனக்கு தேசிய கீதம் பாடப்படணும் அப்படின்னு கேட்கிறாரு. தேசிய கீதம் என்ன சினிமா பாட்டா? ஆள் ஆளுக்கு ஒன்ஸ் மோர் கேட்கறதுக்கு அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதுக்குன்னு ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கு. தேசிய கீதம் பாடப்படும் போது இப்படித்தான் நிக்கணும், இத்தனை நிமிடங்கள்ல அதை பாடி முடிக்கணும், இந்த கட்டத்துல தான் தேசிய கீதத்தை இசைக்கப்படணும் அப்படின்னு அதுக்குன்னு சில வழிமுறைகளே இருக்கு. இப்ப பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கிட்டா கூட காலையில பிரேயர் டைம்ல என்ன பண்ணுவாங்க? முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து பாடுவாங்க, அதுக்கப்புறம் உறுதிமொழி எடுத்துக்குவாங்க, அதன் பிறகு சின்ன சின்ன அறிவிப்புகள் நடக்கும், அதன் பிறகு இறுதியாத்தான் இந்திய தேசிய கீதம் பாடப்படும். இப்படித்தான் பள்ளிக்கூடத்திலேயே ஒரு நாள் தொடங்கப்படும். அப்ப ஒரு பள்ளிக்கூட பசங்களுக்கு இருக்கிற அறிவு கூட ஆளுநர் rnraviக்கு இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? இந்த கேள்வியில இருந்துதான் நமக்கு ஒரு பெரிய சந்தேகமும் வருது. ஆளுநர் rnravi அவர்கள் அந்த அளவிற்கு தமிழ்நாடு சட்டமன்ற மரபு தெரியாத முட்டாள் கிடையாது. அது எல்லாத்தையும் விட ஒரு தேசிய கீதம் எப்போது எந்த கட்டத்தில் வாசிக்கப்படும் அப்படிங்கிற நடைமுறை தெரியாத முட்டாளும் கிடையாது. இதை வச்சுதான் சொல்றேன், நேத்து நடந்த நிகழ்வுகள் எல்லாமே வேண்டும் என்றே திட்டமிடப்பட்டு நடந்த நாடகம் அப்படின்னு.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏடா திருட்டு பசங்களாடா நீங்க.
இப்ப சில ஊப்பிங்க வந்து கேவலமா ஒரு முட்டு கொடுப்பானுங்க. இதுல என்ன நாடகம் இருக்கு, நாங்க என்ன செஞ்சோம், நாங்க எழுதி கொடுத்த அறிக்கையை தான் அவர் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி வாசிக்காம போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம சட்டமன்றத்தை அவமதிக்கிற மாதிரி பாதியிலேயே எந்திரிச்சு போயிட்டாரு. இதுல நாங்க என்ன பண்ணோம், இதுல என்ன நாடகம் இருக்கு அப்படின்னு வித்தியாசமா உருட்டுவானுங்க, கேவலமா முட்டு கொடுப்பானுங்க. அடே நொன்னைகளா, நேத்து நடந்த எல்லா நிகழ்வுகளையும் நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கும் தெரியும். ஆனா ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு?
நேத்து ஆளுநர் rnravi வாசிக்க வேண்டிய அந்த அறிக்கையை கடந்த 9ஆம் தேதியே அவருடைய பார்வைக்கு அனுப்பி வச்சிட்டாங்க. அவரு அதையெல்லாம் பார்த்து சரி அப்படின்னு சொன்னதுக்கு பிறகுதான் அதை அச்சடிச்சு நேத்து சட்டமன்றத்துக்கு வந்த எல்லா சட்டமன்ற உறுப்பினர் கையிலையும் கொடுத்தாங்க. இதை நான் சொல்லல, சபாநாயகர் அப்பாவுவே சொல்லி இருக்கிறாரு. அப்ப அந்த அறிக்கையில ஏதாவது தப்பு இருந்தா அதை முன்னாடியே சொல்லி இருக்கணும். முதல்ல அப்படியெல்லாம் சொல்றதுக்கு ஆளுநர் rnraviக்கு எந்த ஒரு உரிமையும் அதிகாரமும் இல்லவே இல்லை. இல்ல இல்ல நான் பெரிய இங்கே நான் அப்படிதான் அறிக்கையில திருத்தம் செய்வேன் அப்படின்னா அதை முன்னாடியே செஞ்சிருக்கணும். அப்பையெல்லாம் சரி சரி அப்படின்னு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையை ஆட்டி போட்டு அச்சடிச்சு கையில கொடுத்து நேத்து வந்து வாசிக்க சொன்னா இல்ல இல்ல இது அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு, இதை நான் வாசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதும், எனக்கு 2 முறை தேசிய கீதத்தை பாடணும் அப்படின்னு சொல்றதும், முதல்ல 2 முறை தேசிய கீதத்தை பாடுறது மட்டும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஏற்புடையதா? அதுவும் தப்பு தான், அதுவும் மரபுக்கு எதிரானது தான். அப்ப இப்படியெல்லாம் கேனத்தனமா கேள்வி கேட்கறதையெல்லாம் வச்சு பார்க்கும் போதே தெரியுது, இது எல்லாமே முன்கூட்டியே திமுகவும் பாஜகவும் ஆளுநர் rnraviயும் பேசி வச்சுக்கிட்டு செட்டப் செஞ்சு நடத்தின நாடகம் அப்படின்னு. இப்ப சொல்லுங்க, இதெல்லாம் கற்பனையா? என்னுடைய ஓவர் கற்பனையா? மக்கள் பிரச்சனையில இருந்து அதை பத்தி பேசாம நம்மளையெல்லாம் திசை திருப்புறதுக்காக இவனுங்க நடத்தின நாடகம் தான் நேற்றைய சட்டமன்ற நிகழ்வு. இறுதியா நான் இன்னொன்னையும் உங்களுக்கு சேர்த்தே சொல்றேன். நேத்து நடந்த இந்த நிகழ்வுக்கு பின்னாடி உடன்பிறப்புகள் ரொம்பவும் உற்சாகமாகி வழக்கம் போல எதுக மோனையில தம்ப்நெயில் டைட்டில் வைக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சில டைட்டிலை எல்லாம் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன், எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்க. ஆப்படித்த ஸ்டாலின் அலறி ஓடிய ஆளுநர், அப்பாவுவின் சரவடி ஆளுநருக்கு விழுந்த மரண அடி, சைலண்டாக சங்கிகளை சம்பவம் செய்து கதறவிட்ட ஸ்டாலின். எப்படியெல்லாம் டைட்டில் வைக்கிறானுங்க பாருங்க, நம்மளுக்கு தான் வரமாட்டேங்குது. இப்படியெல்லாம் டைட்டில் வச்சு ஓவர் பில்டப் கொடுத்திருக்கிறானுங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அடே ஊப்பிகளே, உங்க ஐயா ஸ்டாலினுக்கு அந்த அளவுக்கு துணிவு இருந்தா அவர் என்ன தெரியுமா செஞ்சிருக்கணும்? ஆளுநர் உரையே இல்லாம சட்டமன்றத்தை தொடங்கி இருக்கணும். அதுக்கான தைரியம் இருக்கா? இப்ப தெலுங்கானாவோட முன்னாள் முதல்வராக இருந்த சந்திரசேகர் ராவ் அப்படித்தான் சட்டமன்றத்தை தொடங்கினாரு. மேற்கு வங்க முதலமைச்சராக இருக்கின்ற மம்தா பானர்ஜி ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தை ஆளுநர் உரை இல்லாம தான் தொடங்குறாங்க. பக்கத்து மாநிலம் கேரளாவில் பினராயி விஜயன் ஆளுநர் உரை இல்லாம தான் சட்டமன்றத்தை தொடங்குறாரு.
அதுக்கு பேரு தான் துணிவு, தில்லு, தைரியம், பாஜக எதிர்ப்பு. எங்க உங்க ஐயா ஸ்டாலினால முடிஞ்சா ஒரே ஒரு முறை ஆளுநர் உரை இல்லாம சட்டமன்றத்தை தொடங்கி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். முடியுமா? முடியாதுல்ல. அப்புறம் எதுக்குடா இந்த ஷோ காட்டுறீங்க? வெளியில வந்து பாஜக எதிர்ப்பு அப்படின்னு பில்டப் எல்லாம் கொடுப்பானுங்க. ஆனா திரைமறைவுல ஆளுநர் டீ பார்ட்டிக்கு கூப்பிட்டா, அவர் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டா மொத ஆளா அவர் வீட்டு வாசல்ல போய் நிக்கிறது இந்த திமுக அமைச்சர்களும் முதலமைச்சரும் தான். இன்னும் எத்தனை நாளைக்கு பாஜக பூச்சாண்டி காட்டி மக்களை ஏமாத்துவீங்க அப்படிங்கிறத நாங்களும் பார்க்க தானே போறோம். ஓட்டு போட்ட மக்கள் நீங்க பாருங்க, உங்களோட பிரச்சனையை பேச விடாம மடைமாற்றம் செய்வதற்கும் மறைப்பதற்கும் ஆளுங்கட்சியான திமுக எப்படியெல்லாம் நாடகம் ஆடுது அப்படிங்கிறத நீங்க பாருங்க, திருந்துங்க. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.